பஸ்ஸில் வந்து நிறைய மக்கள் வந்து இறங்கி வந்து கொண்டிருக்கிறேன் இந்த போராட்டத்துக்காண்டி. நாளையும் பார்த்தோன்னா நிறைய மக்கள் முதல்ல இருந்த பார்க்க இப்போ வந்து நிறைய ஆட்கள் எண்ணிக்கை வந்து மக்கள் எண்ணிக்கை வந்து சரியாக கூடிக்கிறது. எல்லாரும் போய் அஞ்சலிகள் செலுத்தி பூக்கள் போட்டு அஞ்சலி செலுத்தி அன்றைக்கி கொண்டிருக்கிறோம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சார்பாக மலர் வணக்கம் இடம்பெறும்.
இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஒரு உயிர் என்பது மிக பெருமதி வாய்ந்தது. அது யாருடைய உயிராக இருந்தாலும் அது அநியாயமாக கொல்லப்படக்கூடாது.
தொடர்ந்து அதை எதிர்க்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். இலங்கை அரசு, சர்வதேசம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் நிற்கிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய காணொலிகள் பார்த்துருப்பீங்க. அது வந்து செம்மணியில் ஒரு போராட்டம் நடக்குது. அதாவது வந்து புதைக்கப்பட்ட மனித புதைகுழிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த மனித புதைகுழிக்கு வந்து ஒரு நீதி கோரி வந்து ஒரு போராட்டம் இன்னைக்கு வந்து ஐநா சபை மனித உரிமை ஆணையாளர் இதில் வந்து வெறியினம் இல்லை இங்கே பார்க்க வெறியினம். அவைக்கும் வந்து ஒரு இதை இந்த தீர்வுகள் வந்து அவையும் வந்து கதைச்சு தீர்வுகளை பெற்று தரணுன்றதுக்காண்டி வந்து ஒரு போராட்டம் வந்து இப்போ அணையா விளக்கு போராட்டம் வந்து இப்போ மூன்றாவது நாளாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. அதுதான் நாங்கள் இன்னைக்கு தொடர்ந்து பார்த்துக்கொள்ள போகிறோம். என்ன மாதிரி இருக்காதுன்னு பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் காணொலியை பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம்.
semmani மனித புதைகுழி தொடர்பான சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட கவன ஈர்ப்பு போராட்டத்தில் மூன்றாம் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த semmani புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணையை விரிவுபடுத்துவதற்காக இங்கு கையெழுத்து போராட்டமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே தயவு செய்து உங்களது கையெழுத்துக்களை இட்டு இந்த semmani புதைகுழி தொடர்பான மற்றும் வடகிழக்கில் உள்ள ஏனைய அனைத்து புதைகுழிகளும் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று எமக்கு மறுக்கப்பட்ட நீதியை பெற்றுக் கொள்வதற்கு சர்வதேச விசாரணையை கோரியிருக்கின்றோம் என்பதை வெளி உலகிற்கு எடுத்து
இங்கே பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு பருத்துற பஸ் ஒன்று வந்திருக்குது. நினைக்கிறேன் இதை அரேஞ்ச் பண்ணி வந்த பஸ் நினைக்கிறேன். நல்ல பஸ்ஸில் வந்து நிறைய மக்கள் வந்து இறங்கி வந்து கொண்டிருக்கிறேன் இந்த போராட்டத்துக்காண்டி. நாளை பார்த்தோன்னா நிறைய மக்கள் முதல்ல இருந்த பார்க்க இப்போ வந்து நிறைய ஆட்கள் எண்ணிக்கை வந்து மக்கள் எண்ணிக்கை வந்து சரியாக கூடிக்கிறது. எல்லாரும் போய் அஞ்சலிகள் செலுத்தி பூக்கள் போட்டு அஞ்சலி செலுத்தி அன்றைக்கி கொண்டிருக்கிறோம். இப்படி வந்து தொடர்ந்து நடக்க போகிற விஷயங்கள், அவர் வந்தாரண்டா அவருடைய என்ன மாதிரி கதைக்கினோம் அந்த விஷயங்கள், அப்படி விரைவில் என்றால் பேரணி நடக்கும் என்ன மாதிரி சொல்லியிருந்தவ அதை நான் உங்களுக்கு தொடர்ந்து என்ன மாதிரி காட்டிக்கொள்கிறேன்.
semmani புதைகுழிக்கு சர்வதேச நீதிபதி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட அணையா விளக்கு என்கின்ற கவன ஈர்ப்பு போராட்டம் தற்பொழுது உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நிறைய மக்கள் வந்து இதயபூர்வமாக வந்து அஞ்சலிகள் செலுத்தி கொண்டிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்களேன், கூட வந்து வயசான அம்மாக்கள் வேறு நான் நினைக்கிறேன் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு உறவுகளாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இன்னும் சில மணித்துளிகளில் அகவணக்கத்துடன் இந்த நிகழ்வு ஆரம்பமாகி தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெறும்.
உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
அதனைத் தொடர்ந்து கவன ஈர்ப்பு பேரணி இடம்பெறும்.
அப்படியே நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறேன். மக்களாலேயே வந்து கொஞ்ச நேரத்தில் நிரம்பி வழியும் தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. என்னென்னா அவ்வளோத்துக்கு மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து. இதுக்கண்டு தான் பஸ் அரேஞ்ச் பண்ணி வந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். பாருங்க,
இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கின்ற அனைத்து ஆதரவாளர்களும் semmani சந்தையிலிருந்து மேற்கு பக்கமாக இருக்கிற சின்னபாட்டி மயான பகுதி அண்டிய வீதி பக்கமாகவோ அல்லது நல்லூர் கோயிலுக்கு செல்கின்ற அந்த வீதி பக்கமாகவோ உங்களுடைய வாகனங்களை வைத்து எந்த விதமான போக்குவரத்து இடையூறுகளும் இடையூறும் ஏற்படாத வகையில் உங்களுடைய வாகனங்களை நீங்கள் சைடடி பக்கமாக நிறுத்தி எங்களது இந்த போராட்டத்துக்கு போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படாதவாறு ஆதரவினை தருமாறு ஏற்பாட்டாளர்கள் சார்பில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாருமே வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறேன் பாருங்க.
எரிந்து கொண்டிருக்கும் அணையா விளக்கிற்கு தற்பொழுது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சார்பாக மலர் வணக்கம் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து மத தலைவர்களும் அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுடைய மலர் வணக்கமும் இடம்பெறும்.
மதகுருமார்களை தொடர்ந்து பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட பந்தலில் அமைதியாக அமர்ந்து இந்த அமைதி வழி போராட்டத்திற்கான அந்த ஆதரவுகளை வழங்குமாறு மக்கள் செயல் சார்பில் அன்புடன் வேண்டுகிறோம்.
தயவு செய்து ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்தில் ஊடகவியலாளர்களுக்கான பகுதிகளில் ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுக்கான பாதையில் பொதுமக்களும் அந்த அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அத்துடன் இந்த முற்றலுக்கு முன்பதாக சிவப்பு மஞ்சள் கொடிகள் அணியப்பட்ட அந்த வீதியில் இரு மருங்கிலும் எந்தவித ஒரு வாகனங்களையும் தரிப்பிட செய்ய வேண்டாம். பொதுமக்களின் பொது போக்குவரத்துக்கும் அவர்களது சரியான போக்குவரத்துக்கும் எந்த விதமான இடையூறும் செய்ய வேண்டாம். அன்புக்குரியவர்களே, இந்த கொடி கட்டப்பட்டுள்ள எல்லைகளுக்கு அப்பால் உங்கள் வாகனங்களை தவிர்க்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
நீங்களை பார்த்தோம்னால் எல்லாரும் வந்து பதாகைகளை ஏந்தி இருக்கணும் பாருங்க.
வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சர்வதேச விசாரணையை
அதில் உண்மையிலே ஒரு வசனம் இருக்குது, நாடு அனுரவோடு எலும்பு கூடுது மூடண்டு.
விரைவுபடுத்துவதற்கு உங்களுடைய கையெழுத்துக்களை அறிவித்து
உடனே வந்து உங்களை காட்டி கொள்கிறேன் பாருங்க.
சர்வதேச விசாரணையை கோருவதற்கு.
மக்கள் சேவை சார்பில் அன்பான வணக்கங்கள். நேற்றைய தினமும் நாங்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி எங்களது இந்த நிகழ்வின் இறுதி எப்படியாக இதை அமைத்து இந்த நிகழ்வை முடிப்பதாக அறிவித்திருந்தோம். அந்த நிலையில் எங்களால் சீரிய திட்டமிடல் என்பதில் ஒரு சிறு கஷ்டம் இருந்தது. ஏனெனில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அவர்களது நிகழ்ச்சி நிரல் யாருக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்ததே. இந்த நிலையில் அவர் இன்று மாலை நான்கு மணிக்கு முன்பதாக சிந்துபாத்தி இந்து மயானத்துக்கு வருகை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நிலையில் அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை கையளிப்பதற்காக அவர் இருக்கின்றோம். முதலில் நாங்கள் ஐநா அலுவலகம் வரையில் சென்று பேரணியாக சென்று அந்த நிகழ்வினை முடித்து வைப்பதாக இருந்த நிலையில் இப்பொழுது அதில் ஒரு சிறு மாற்றம். ஆகவே அன்புக்குரிய மக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை அதற்காக அத்தனை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம். அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, ஏனைய வீதி வழியாக வருவதாக கூறப்பட்டுள்ளது. அவர் வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை அவர் நிச்சயமாக அந்த வேண்டுகோள் விடுக்கின்ற மக்களின் பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை நமது நிகழ்வுகள் முடிந்த பிற்பாடு ஏனைய நிகழ்வுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற வேளை அவரது வருகைக்காக இங்கு இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை காத்திருப்போம். உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இதை ஒரு மறியல் போராட்டமாக, ஒரு protest என்ற நிலைக்கு அவர்கள் எண்ணக்கூடாது. நாங்கள் சாத்வீகமான முறையில், அமைதியான முறையில் ஒன்று திரண்டு அவரிடம் எங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து அவர் வந்து சென்றதன் பிற்பாடு திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம் semmani வீதியூடாக சென்று, ஏவி வீதியூடாக சென்று மீண்டும் தபாற்பட்டி சந்தியை அடைந்து அங்கிருந்து சித்துப்பாத்தி மைதா மயானத்திற்கு வருவதுடன் இந்த பேரணி நிறைவு பெறும். ஏனையவை நாங்கள் நேற்றே கூறியது போல இந்த தீச்சட்டி ஒரு தீச்சட்டியை தாங்கிய சிறுவத்தினால் பிரதியீடு செய்யப்படும். அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் இந்த தீச்சட்டி ஏற்றப்படும். இந்த தீச்சட்டியில் இருந்து பெறப்படும் தீக்கங்குகள் சிறு சிறு சட்டிகள் மூலமாக தியாகதீபம் திலீபன் அண்ணா, தந்தை செல்வா, யாழ் நூலகம், தமிழ் ஆராய்ச்சி மாநாடு படுகொலை நடந்த இடம், ஊடகவியலாளர்கள் பிரதேசம் மற்றும் சித்துப்பாத்தி இந்து மயானம் ஆகிய அந்த பிரதேசங்களில் அந்த கனல் சிறு சிறு சட்டிகளில் தாங்கப்பட்டு விரைவாக கடத்தப்பட்டு அங்கு வைக்கப்படும். அதன் இறுதியில் இந்த பிரதான சட்டி semmani நீரேரி பகுதியில் நீருடன் நீராக கலக்கப்படும். இதுதான் இந்த அணையா தீபத்தின் அணையா தீபத்திலிருந்து பல தீபங்களை உருவாக்குகின்றோம். அந்த தீபம் பல்வேறு எங்கள் நினைவு சார், அறவழி போராட்டம் சார், தமிழ் அரசியலில் இணைந்துள்ள அந்த இடங்களுக்கு கொண்டு செல்லப்படும். இறுதியில் ஆன்ம சாந்திக்காக, இந்த இறந்த உயிர்களின் ஆன்ம சாந்திக்காக மூன்று நாட்களாக எரிந்த அந்த வேளை semmani நீரேரி பகுதியில் கரைக்கப்படும். அதைவிட முக்கியமாக ஒரு விடயம், இது மூன்றாவது நாள். கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் நடந்து கொண்டிருந்த நிலவை சில உரைகள் சிலரை மன வருத்தத்துக்கு உட்படுத்தியதாக அறிகிறோம். அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கு உரை நிகழ்த்தியவர்கள் நாங்கள் அந்த செய்திகளை கடத்த வேண்டும் என்பதற்காக பொதுவாக சிலரையும் கட்சி சார்ந்து இருந்தாலும் கூட இந்த செம்மணியுடன் அவர்களுடைய நினைவுகளை கடத்துமாறு கேட்டிருந்தோம். அந்த வகையில் இந்த வழக்கு தொடர் பேசியிருந்தார், முன்னாள் உபவேந்தர் பேசியிருந்தார், வந்திருந்த தமிழரசு கட்சியின் தலைவர் அவர்கள் கூட அந்த ஒரு ஆணையாளராக அவர் இருந்த காலத்தில் இந்த semmani பகுதியில் என்ன நடந்தது என்று அவரை பேசுவதற்காக நாங்கள் சந்தர்ப்பம் கேட்டிருந்தோம். அவர் இல்லை, அது அரசியல் ஒருவர் பேசுவது சரியில்லை என்று அவர், நாங்கள் என்ன செம்மணியோட என்ன தொடர்பு பட்டதாக இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை மட்டும் பேசுமாறு கேட்டிருந்தோம்.
யாராவது பேசி இருந்தது யாராவது ஒரு பொதுமகனையோ அல்லது குறிப்பிட்ட யாரையாவது தாக்கி இருந்ததாக இருந்தால் நாங்கள் அதற்கு பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்கிறோம். இது ஒரு அமைதியாக மக்கள் போராட்டமாக, மக்கள் அமைதி வழி போராட்டமாக இந்த நிகழ்வை நிறைவு செய்வதற்கு உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீதியை போக்குவரத்துக்கும் எந்தவித இடைஞ்சல்களும் இல்லாமல் நீங்களே அதை உணர்ந்து செயற்படுத்தி தருவீர்களானால் வரக்கூடிய மனித உரிமை ஆர்வலர் எங்கள் பிரதேசத்திற்குள்ளும் வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அந்த இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை மக்கள் அனைவரையும் அமைதியாக உங்களுக்கு தங்குவதற்கான அந்த கூடாரங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான உணர் கொடுத்திருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறது. அதனாலே அமைதியாக இருக்குமாறு அன்போடு நன்றி.
இந்த புதைக்குழி சம்பந்தமாக எடுக்கப்படுகின்ற இந்த எதிர்ப்பு மிகவும் முக்கியமானது. இது மட்டுமல்ல, கொக்கு தொடுவாய் உட்பட பல பகுதிகளிலும் பல விதங்களிலே இவை முன்னெடுக்கப்பட்டன. இவை முறையாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களுடைய உடனிருப்பை தனியாகவும் எங்களுடைய சர்வமத அமைப்பு கூடாகவும் வெளிப்படுத்துகிறோம். இப்படிப்பட்டவற்றை ஒற்றுமையோடு தொடர்ந்து நாங்கள் எதிர்க்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானது. குருமார் உட்பட எங்களிலே பலரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். அந்த வே வேதனையோடும் காயத்தோடும் தான் இன்றைக்கும் பலரும் உலாவிக் கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் நாங்கள் தொடர்ந்து அதை எதிர்க்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். இலங்கை அரசு, சர்வதேசம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் சர்வதேச தரப்பிலும் சர்வதேச குற்றவியல் மன்றத்தோடு இவற்றை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை கட்டாயம் பாவிக்க வேண்டும். நான் அறிகிறேன், நான் நேரடியாக அதில் சம்பந்தப்படவில்லை. ஆனால் அப்படிப்பட்டது நடைபெறப் போகிறது என்பதும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன என்பதையும் நான் அறிந்தேன். அதிலே எங்களுடைய உடனிருப்பு இருக்கிறது.
ஓகே, நன்றி.
Thank you.
உண்மையிலேயே இன்றைய இந்த அணையா தீப போராட்டமானது ஒரு அநீதிக்கு எதிரான நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த semmani படுகொலைகள் என்பது ஒரு யுத்த காலகட்டத்திலே மிக கொடூரமான முறையிலே இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஒரு உயிர் என்பது மிக பெருமதி வாய்ந்தது. அது யாருடைய உயிராக இருந்தாலும் அது அநியாயமாக கொல்லப்படக்கூடாது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டியும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டியும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதிலே மிக்க நாங்கள் உணர்வுபூர்வமாக கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலே இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். இது போன்ற அசம்பாவிதங்கள் எதிர்காலத்திலே நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேரவாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீதி கிடைக்கும் வரையும் இவ்வாறான போராட்டங்கள் ஒவ்வொரு வடிவங்களிலே தொடர்ந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் போராட்டத்தின் பின்னர் தான் அநேகமாக சர்வதேச ரீதியாகவே ஒவ்வொரு அநியாயங்களுக்கும் நீதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையிலும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றன. எனவே நீதி கிடைக்கும் வரையும் இந்த போராட்டங்கள் ஏதோ ஒரு வடிவங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. அரசாங்கத்துடைய கடமை அது. மக்கள் தன்னுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியிலே அநீதிகள் இழைக்கப்படாமல் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கம் நிச்சயமாக இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டியது அந்த அரசாங்கத்துடைய பொறுப்பு. அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம், நம்பிக்கை வைக்கலாம்.
சரி, நன்றி.